வர வர இந்த கயலுக்கு கொழுப்பு அதிகமாயிடுச்சு. போய் அவங்க வீட்டில் இருந்துட்டு ஒரு வேலை செய்ய எந்திரிச்சு வர மாட்டேன்றாளே. நல்லா மகாராணி ஜம்முன்னு தூங்கிட்டு இருக்காளா? வரட்டும், இன்னைக்கு காலை உடச்சி அடுப்பில் வச்சிட்றேன். எப்பவும் நம்ம எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லாத்தையும் கரெக்டாக முடிச்சு வைப்பா. எவ்வளோ ஒரு கொழுப்பு இருந்தால் இன்னும் எந்திரிச்சு கூட வெளியே வராமல் இருப்பா. இத்தனை நாள் தான் அங்கே இருந்தா, அங்கே எல்லாமே செய்வாங்கன்னா இங்கே வந்தாலும் எல்லாம் நானே செய்வேன்னு அவளுக்கு கனவாட்டிருக்குது. முன்னாடி இருந்த மாதிரியே இருக்கணும். இல்லை அவளை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிட போகிறேன். இன்னைக்கு வரட்டும் அவ. ஐயோ, சித்தி வேறு இவ்வளோ கோவமாக இருக்காங்களே. இன்னைக்கு வேறு எக்ஸாம் இருக்குது, லேட்டாக போனால் அவ்வளோதான். இவங்க வேறு என்ன அனுப்புவாங்களோ இல்லையோ தெரியல. கடவுளே. சித்தி, என்ன மகாராணி இவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சு வெளியே வந்துட்டீங்களாட்டு இருக்குது. இவ்வளோ நேரம் தூங்குற, அவ்வளோ கொழுப்பாயிடுச்சு உனக்கு, அப்படிதானடி? இல்லை சித்தி, இன்னைக்கு எக்ஸாம் இருக்குது, நான் 3 மணிக்கே எந்திரிச்சிட்டேன் சித்தி, படிச்சிட்டு இருந்தேன். ஓ அப்படியா, எந்திரிச்சு 3 மணிலேருந்து படிச்சிட்டு இருக்க, இதை நான் நம்பணும். நீ என்னத்தையோ பண்ணிட்டு போ, என் பிள்ளைக்கு இன்னைக்கு எக்ஸாம் இருக்குது, அவள் சீக்கிரமாக கிளம்ப வேணாம். அவளுக்கு தேவையானதெல்லாம் எவன்டி ரெடி பண்ணுவான்? நீ சமைக்காம நீ எல்லாம் பண்ணாமல் நான் உட்காந்து பண்ணிட்டு இருப்பேனா? சீக்கிரமாக வந்து சமடி. இல்லை சித்தி, எனக்கும் எக்ஸாம் இருக்குது, நான் இன்னும் 1 மணி நேரத்தில் கிளம்பணும் சித்தி. இன்னைக்கு நீங்களே சமைச்சிடுங்க சித்தி. ஏய் என்னடி என்ன எதிர்த்து பேசிகிட்டு இருக்க? இப்போ போய் மட்டும் நீ சமைச்சி இன்னைக்கு சாப்பாடை ரெடி பண்ணி வீட்டு வேலை எதையும் செய்யாமல் கால் எடுத்து வெளியே வச்ச. என்னடி அப்படியே நான் பார்த்துட்டே இருக்க? சொன்னதெல்லாம் காதில் விழுந்துச்சா இல்லையா? போய் முதல்ல வேலையை பாருடி. சித்தி. ஆமாம், இங்கே என்ன நடக்குது? எதுக்கு கயல் கிட்ட கத்திட்டு இருக்கீங்க? ஏய் உனக்கு என்னடி, நான் உன்கிட்ட பேசினேனா? நான் பாட்டுக்கு இவகிட்ட பேசிகிட்டு இருக்கேன். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. என்கிட்ட குறுக்கில் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்க வேலையை வச்சுக்காத, புரியுதா? ஓ அப்படியாக்கா, சரி சரி, நீங்கள் என்ன சொன்னீங்கன்னு நான் கயல்கிட்டே கேட்டுக்கிறேன். Good morning Kayal. Good morning சித்தி. என்னாச்சுடா, ஏன் இப்படி சோகமாக இருக்க? உனக்கு இன்னைக்கு எக்ஸாம் தானே, நீ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பேன்னு பார்த்தா இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க கிச்சனில்? சித்தி அது நான் அது வந்து கயல், நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், என்கிட்ட நீ எதுவும் மறைக்கவும் கூடாது, பொய்யும் சொல்லக்கூடாது, சொல்லியிருக்கேன் தானே? ஆமாம் சித்தி. ஓகே, அப்போது இங்கே என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட உண்மையை சொல்லு. சித்தி அது நான் எந்திரிச்சு படிச்சுட்டு தான் சித்தி இருந்தேன். தண்ணி குடிச்சிட்டு போகலான்னு வந்தேனா, அப்போ சித்தி இங்கே இருந்தாங்க. அவங்க என்ன எல்லா வேலையும் செஞ்சுட்டு சமையல்லாம் பண்ணிவிட்டு வீட்டு வேலைலாம் செஞ்சிடணும், அப்போ தான் நீ ஸ்கூலுக்கு போக முடியும், இல்லைன்னா போக முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சித்தி. அப்படியாடா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சித்தி கிட்ட பேசிக்கிறேன். நீ போய் குளிச்சுட்டு ரெடியாக போ, உனக்கு எக்ஸாம்க்கு டைம் ஆயிடுச்சுல, அதே இதையும் எதுக்கு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க, நீ சீக்கிரம் கிளம்பு. சித்தி அது கயல், நான் சொல்கிறேன்ல, என் பேச்சு கேட்பியா மாட்டியா? ஆ கேட்பேன் சித்தி. அப்போ கிளம்பு. ஓகே சித்தி.
ஏய் கயல் நில்லுடி. ஏங்கா ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட இப்படி வேலை வாங்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமா இல்லை? ஏய் இதில் நீ எதுக்குடி தலையிடுற? அவ என் புருஷனோட பொண்ணு, நான் என்னனாலும் பண்ணுவேன். அதை கேட்கறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லை. ஓ அப்படியா? ம் சரி, அவளுக்கும் எனக்கும் தான் எந்த உரிமையும் இல்லை. ஆனால் உங்களுக்கும் அவளுக்கும் என்ன உரிமை இருக்குது? உங்களை அவளோட அப்பா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நீங்கள் ஒரு நாளாச்சும் அவளுக்கு அம்மாவாக இருந்தீங்களா? இல்லைல்ல. அப்புறம் நீங்கள் என்னத்துக்கு இதெல்லாம் பேசுகிறீங்க? இங்கே பாருடி, நான் அம்மாவாக இருக்கணும்லாம் எனக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. என் பிள்ளைக்கு நான் அம்மாவாக இருப்பேன். இவ என்ன என் வயிற்றுலையா பிறந்தா இவளுக்கு நான் அம்மாவாக இருக்கிறதுக்கு? அப்போது வேலை மட்டும் எதுக்கு இவகிட்ட வாங்குறீங்க? அதையும் உங்கள் பிள்ளைகிட்டே போய் வாங்க வேண்டியது தானே? ஏய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பிள்ளைய வேலை செய்யணும்னு சொல்லுவ? ஆமாம், உங்களுக்கு வேலை செய்ய முடியலன்னா உங்கள் பிள்ளை தானே வந்து உங்களுக்கு வேலை செஞ்சு தர முடியும். பாருடி, என் பிள்ளைய வேலை சொல்கிற வேலைலாம் இதுக்கு மேலே வச்சுக்காத. அவள் மகாராணி மாதிரி தான் இருப்பா. அவளுக்கு எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து தான் செய்வோம். அவளுக்கு வேலை செய்யணும்லாம் ஒன்றும் தலையெழுத்து கிடையாதுடி. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. என் விஷயத்தில் குறுக்கிட்ட அப்புறம் நான் உண்டுலன்னு பண்ணிடுவேன். சரி, நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, இனிமே உங்கள் புள்ள விஷயத்துலையும் சரி உங்கள் விஷயத்துலையும் சரி நான் எதுலேயும் தலையிட மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். ஆனால் கயல் விஷயத்தில் இனிமேல் நீங்கள் தலையிட்டீங்கன்னா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. இனிமே அவகிட்ட நீங்கள் எந்த வேலையும் சொல்லக்கூடாது. அவள் அந்த மாதிரி வேலை செய்கிறத நான் பார்த்தேன்னா நான் ஒன்றும் மற்றவங்க மாதிரி பொறுமையாலாம் இருக்க மாட்டேன்க்கா. ஒரே ஒரு ஃபோன், போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இவங்க கொடுமை பண்ணுறாங்கன்னு சொன்னேன், வந்து உங்களை பிடிச்சிட்டு போய் உள்ளே வச்சிருவாங்க. கம்பி என்ன வேண்டியதுதான். அதுக்கு ரெடினா நீங்கள் அவளுக்கு வேலை சொல்லுங்கள். என்னடி என்னடி சொன்ன இப்ப? நீங்கள் இனிமேல் கையில் கொடுமைப்படுத்துறீங்கன்னா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்னு சொன்னேன். காதில் சரியா விழலையோ? இப்போ நல்லா கேட்டிருக்குமே. சரி சரி, இப்படி வாயை பொளந்துட்டு நிற்கிறீங்க, நகருங்க. எனக்கும் ஆஃபீஸ் போகணும், எங்களுக்காக நாங்கள் சமைக்கணும். கிளம்புங்க கிளம்புங்க. ஏய் உனக்கெல்லாம் இந்த கிச்சனில் இடம் இல்லை, நீலாம் சமைக்கக்கூடாது. ஓ அப்படியாக்கா, அப்போ நீங்களே எனக்கும் சமைச்சு கொடுத்துருவீங்களோ? ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க்கா. ஏய் எனக்கு என்னடி தலையெழுத்து உனக்கெல்லாம் சமைச்சு போடணும்னு? நீங்களும் சமைச்சு தர மாட்டீங்க, நானும் சமைக்கக்கூடாதுன்னா நகருங்கக்கா, எனக்கு டைம் ஆகுது. சீக்கிரமாக எனக்கும் அவருக்கும் கயலுக்கும் நான் சமைக்கணும்ல. நகருங்க நகருங்க. என்னடி இந்த வீட்டில் உங்கள் 3 பேருக்கு மட்டும் சமைக்கிறேன்னா அப்போ எங்களுக்கெல்லாம் யார் சமைச்சு போடுவா? நீ தானே புதுசாக வந்திருக்க, நீ தான் சமைக்கணும். எங்களுக்கு எப்பவும் இந்த கயல் தான் வேலை பாப்பா, அவளையும் செய்யக்கூடாதுன்னு தடுக்கிறல்ல, அப்போ அவ வேலையும் சேர்த்து நீ தாண்டி பார்க்கணும். <laughs> என்னக்கா நீங்கள் சொன்னால் நான் எதுக்காக கேட்கணும்? நீங்கள் ஒன்றும் என் மாமியார் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு நான் எதுக்கு சமைச்சு கொடுக்கணும்? எங்கள் 3 பேருக்கும் நான் சமைச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நாள் ஃபுல்லாக வெட்டியாக சும்மா உட்காந்து டிவி சீரியல் பார்த்துக்கிட்டு உங்கள் தங்கச்சிக்கிட்ட யாரையாச்சும் குறை சொல்லிட்டு தானே உட்காந்துருக்கீங்க. கொஞ்சம் எந்திரிச்சு குமிஞ்சு நிமிந்து கொஞ்சம் வேலை பாருங்க, அப்போ தான் உடம்பும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். எனக்கு மட்டும்தான் நான் சமைப்பேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சமைச்சுக்கோங்க. ஏய் அட சும்மா ஏய் பீனு நகருங்கக்கா, எனக்கு டைம் ஆகுது, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
லக்ஷ்மி, காஃபி கொண்டு வாமா. ஆ, கொண்டு வர அத்தை. அத்தை இந்தாங்க அத்தை காஃபி. ஏய், நீ எதுக்குடி எனக்கு காஃபி கொண்டு வர? நான் ஒன்றும் உன்கிட்ட கேட்கலையே, லக்ஷ்மி கிட்ட தானடி கேட்டேன். அத்தை, அக்கா சமைச்சிட்டு இருக்காங்க, அதான் அத்தை நான் கொண்டு வந்தேன். இந்தாங்க அத்தை குடிங்க. உன் கையாலெல்லாம் காஃபி குடிக்கணும்னு எனக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லடி, எடுத்துட்டு போ. எனக்கு ஒன்றும் காஃபியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். ஏன் அத்தை இப்படி சொல்கிறீங்க? காஃபி நான் போடல அத்தை, அக்கா தான் போட்டு கொடுத்தாங்க. குடிங்க அத்தை. யார் போட்டு கொடுத்தாலும் அதை நீ தானடி கொண்டு வந்து கொடுக்குற. இதை குடிக்கணும்லாம் எனக்கு ஒன்றும் தலையெழுத்து இல்லை. எனக்கு காஃபியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். சீ, காலங்காத்தால கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுமேன்னு காஃபி குடிக்கலான்னு பார்த்தா இவ கையால் கொண்டு வந்து கொடுத்து காலையில என் முன்னாடி வந்து நிற்கிற. உன்னை பார்த்தா அன்னைக்கு அந்த நாள் விளங்குமாடி. காலங்காத்தால எந்திரிச்சோன்னே முதல்ல முழிக்கிறதே உன் மூஞ்சில முழிக்கிறேன் பாரு, என்ன சொல்லணும். எதுக்கு இப்போ இப்படி முன்னாடி நின்றுட்டே இருக்க? கிளம்புடி இங்கிருந்து முதல்ல. சீ, காலங்காத்தால இவன் மூஞ்சில முழிச்சு இன்னைக்கு நாளே எப்படி இருக்க போதோ தெரியல. இவளெல்லாம் யார் வந்து என் முன்னாடி நிற்க சொல்றாங்க? வேண்டாம் வேண்டான்னு சொல்லி இவளை எவ்வளோதான் திட்டினாலும் வந்து நிற்காம மட்டும் இருக்கவே மாட்டேன்றாளே இவளை. ச்சே, அத்தை மனசு எப்போ மாறுமோ எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் திட்டிகிட்டே இருக்காங்க, ஒரு காஃபி கூட என் கையில் குடிக்க மாட்டாங்களா? அத்தை எப்போ என்ன மனசார மருமகளாக ஏற்றுப்பாங்களோ எனக்கு தெரியல. மாமா.
சொல்லுடா.
மாமா, உங்களுக்கு காஃபி கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
ஆ குடுமா. என்ன செல்லம், மாமாவை வச்சு கண்ணு வாங்காம பாக்குற? அவ்வளோ அழகா இருக்கனா மாமா?
ம், ரொம்ப முக்கியம். என்னது இது?
எது?
ம், டவலை எங்கே போட்டிருக்கீங்க?
இது என்னடி கேள்வி? உன் கண்ணு முன்னாடி தானே இருக்கு, பெட்டு மேல போட்டிருக்கேன்.
என்ன ஜோக் பண்ணுறீங்களோ? எத்தனை முறை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் பெட்டு மேலே ஈர டவல் போடாதீங்கன்னு, கேட்கவே மாட்டீங்களா?
அனு, அது எனக்கு அப்படியே பழகிடுச்சுடி. கொஞ்சம் கொஞ்சமாக தானே மாத்திக்க முடியும். அதுக்கு ஏன் செல்லம் காலையிலே திட்டுற?
நான் எங்கே திட்டினேன்? ஜஸ்ட் உங்களை கேட்டேன், அவ்வளோதான். இதுக்கு பேர் திட்டுறதானே?
ஆமா, இதுக்கு பேரு திட்டுறது தானடி.
அப்படியா? அப்போ நான் திட்டினேன் தான். இனிமே இந்த மாதிரி ஈர டவல் பெட்டு மேலே போடக்கூடாது, புரியுதா?
ம் சரிடி, நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன்.
ம், அது காஃபி குடிங்க.
அனு, என்னாச்சுடி? காலையிலே பேட் மூட்ல இருக்கியா என்ன? நானும் ரொம்ப நேரமாக பார்க்குறேன், வந்ததுலேருந்து திட்டிகிட்டே இருக்கேன். காலையிலே திட்டாதடி செல்லம், ஆஃபீஸ் போகணும்ல, அப்புறம் இன்னைக்கு டே ஃபுல்லாக ஒரு மாதிரியாகவே இருக்கும். Please D.
நான் திட்டவே இல்லை மாமா, நான் நார்மலாக தான் சொன்னேன். நீங்கள் அதை அப்படி எடுத்துக்கிட்டீங்க. சரி சரி, சாரி.
அது கொஞ்சம் சிரிச்சுட்டே சொல்லலாம்ல.
ஓகேவா?
ம் இப்போதான் பாரு, என் பொண்டாட்டி பார்க்கவே நல்லா பிரைட்டாக இருக்கா. இப்படி பார்த்துட்டு போனால் தானே மனுஷன் நல்லா ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு வர முடியும்.
சரிங்க. சரி காஃபி குடிங்க, காஃபி ஆறிடும்ல.
ம் சரிம்மா.
ஆமானு, நீ என்ன சாரியில் இருக்க? ட்ரெஸ் மாத்தல, ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சுடி.
ம் ஆமாம் ஆமாங்க, இப்போ தான் மாற்ற போகிறேன்.
சரி, எனக்கு ஒரு செட்டு ட்ரெஸ் எடுத்து கூட.
நான் தான் காலையில உங்களுக்கு டேபிள் எடுத்து வச்சிருக்கனே, அங்கே இருக்க பாருங்க, எடுத்து போட்டுக்கோங்க.
சரி சரி, இந்தா. எனக்கு காஃபி போதும் அனு. இன்னைக்கு என்ன நிறைய கொண்டு வந்திருக்க? போ, எனக்கு போதும்.
ம் சரிங்க, நான் இதை போய் வச்சுட்டு வந்துடுறேன். நீங்கள் சீக்கிரமாக ட்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ம் ஓகே அனு, நீயும் சீக்கிரம் வந்து ரெடி ஆகு, டைம் ஆச்சு பாரு.
ஆ நான் வரேன் வரேன்.
அனு சீக்கிரம் வா.
ஆ இந்த வந்துட்டேன் மாமா.
கிளம்பலாமாடா?
ம் கிளம்பலாங்க. என்னக்கா பண்ணுற? இந்த கயல் எங்கே போனா? எப்பவும் என் ரூமுக்கே காஃபி கொண்டு வருவா, இன்னைக்கு எதுவுமே வரல. என்னடி உஷா, தூங்கி எந்திரிச்சிட்டியா? காஃபிலாம் அவ கொண்டு வந்து தரமாட்டா. இரு இரு. என்னக்கா சொல்கிறேன், எப்பவும் அவ தானே காஃபி கொண்டு வந்து கொடுத்து எழுப்புவா, இன்னைக்கு என்ன புதுசாக இருக்கு? ஏ கயலு, எங்கடி போன? எனக்கு ஒரு காஃபி கொண்டு வா. ஏய் நீ வேற சும்மா இருடி.
பிரியா சீக்கிரம் வாடாமா, டைம் ஆச்சு.
அக்கா பாத்தியாக்கா, என் சந்தோஷ் மாமா எவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்காரு. ம் எப்பக்கா எனக்கும் இவரையும் சேர்த்து வைக்க போற? இரு உஷா, அதுக்கும் நம்ம பிளான் போட்டு சீக்கிரமாக எல்லாத்தையும் நடத்தி வைப்போம். நீ எதுக்கும் வருத்தப்படாத. ம் வந்துட்டேன் வந்துட்டேன், வாங்க கிளம்பலாம்.
ஆமா கயல்
<laughs> அவ கிளம்பிட்டாங்க. சரி வாங்க கிளம்பலாம், பார்த்துட்டே இருந்தா.
ம் கிளம்பலாம் கிளம்பலாம். இன்னமும் தெரியலடி, உன்னை பார்த்துட்டே இருந்தா பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு.
அப்படியா சந்தோஷ்?
ஏய் இப்போ எதுக்குடி இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிற? இங்கே பாரு செல்லம், மாமாவை பற்றி உனக்கு நல்லா தெரியும்.
அதுக்கு
இன்னைக்கு என் பொண்டாட்டி நல்ல மூட்ல இருக்க போலயே, அதனால வேணா இன்னைக்கு லீவ் போட்டுடலாமாடி செல்லம்?
ம் அடி போட்டுருவேன் பார்த்துக்கோங்க. என்ன லீவ் போடலான்னு சொல்லிட்டு இருக்கீங்க? வாங்க கிளம்பலாம், இன்னைக்கு தான் எனக்கு ஜாயினிங் டேட்டே. வாங்க வாங்க, டைம் ஆச்சு.
அடிப்பாவி, நான் சும்மா தானடி நின்றுட்டு இருந்தேன், வந்து பக்கத்தில் நின்று மனுஷனர் கடுப்பேத்திட்டு இப்போ இப்படி பிளேட்டை மாத்துற முன்ன.
அது சும்மா உங்களை
என்ன?
ஒன்றும் இல்லைங்க, சும்மா வெறுப்பேற்றலான்னு தான்.
அடிங்க.
சரி விடுங்க சந்தோஷ், நம்ம வந்து நம்ம ரூமில் இல்லை, ஹாலில் நிற்கிறோம், விடுங்க.
சரி சரி வா கிளம்பலாம்.
ம் என்னக்கா நடக்குதுங்க?